காஞ்சி நகர் வாழ்கின்ற ஏகாம்பர அருளினால் கணததி முடித்த குலமாம்.
ஆ
பிச்சை என்று வந்தவர்க்கு இல்லை என்று சொல்ல மறுத்த குலமாம்.
ஆ
தேவேந்திர மகள் மந்திரமாலயத்திற்கு கல்யாணம் செய்த குலமாம்.
சரிதா.
படை ஆண்டதால் படையாட்சி என்று பெயர் பெற்ற குலமாம். என் பெயர் பெற்ற வீர வன்னிய குலமே.
கோயில். ஆ ஆ சரிதா.
பட்ட பதினெட்டு விருதுகள் முப்பத்தி ரெண்டு. வன்னியர்களுக்கு பட்டம் பதினெட்டுகள். அந்த பதினெட்டு பட்டங்கள் என்ன?
ஆ
காளிங்கராயர், சோழங்கிராயர், மலூராயர், கடந்தியார், பாண்டியார், சுமுட்டியார், சின்னாதேவர், பெரியாதேவர், மூப்பனார், சிங்கிராயர், லிங்கிராயர், கவுண்டர், கச்சிராயர், படையாண்டவர், பண்டார்த்தார் படையாட்சி என்று
சரிடா. கோயில். ஆ சரிதா. ஆ கோயில். ஆ சரிதா. கோயில். ஆ கோயில். ஆ சரிதா. ஆ ஆ
படையாட்சி.
வன்னியர்களுக்கு பதினெட்டு பட்டங்கள்
பதினெட்டு பட்டம்.
பட்டங்கள்.
அப்படி என்று சொல்லி வாதாவி எனதாவி என்ற அசுரனை அழிப்பதற்காக ஜம்மு மகாரிஷி ஏகத்திலேயே ஈஸ்வரன் நெற்றிக்கின் வேர்வெளியும் உத்தரவன்னியர் முப்பத்தி ரெண்டு விருதுகளுடன் பிறக்கிறார்.
ஆ ஆ சரிதா. கோயில். ஆ பொறுக்கிறார்.
அந்த முப்பத்தி ரெண்டு விருதுகள் என்ன?
ஆ கோயில்.
சிங்கக்கொடி, புலிக்கொடி, வில்கொடி, மீன்கொடி, திருத்தேர், வெள்ளை யானை, அக்னி குதிரை, கொன்றமாலை, சாம்புராணி கலசம், சங்கு, சக்கரம், மகரதோரணம், வெள்ளக்கொடி, அன்னக்கொடி, மயில்கொடி, தவளச்செங்கு, மங்களக்கொம்பு, முத்துக்குடை, வெள்ளைக்கொடி, சாமரை, வாள், கேடயம், வளையதடி, ஆம்புராத்துணி, பாதகலஞ்சி, நகரா, ஜபபெரிகை, வில்மணி, புல்லாங்குழல், ஆறுகார் பீடம், பகல் தீவெட்டி, வெள்ளைப்பாவாடை,
ஆ சரிதா. ஆ கோயில். சரிதா. கோயில். ஆ சரிதா. கோயில். ஆ கோயில். ஆ சரிதா. கோயில். ஆ சரிதா. கோயில். ஆ சரிதா. ஆ கோயில். சரிதா. ஆ கோயில். சரிதா. ஆ கோயில். ஆ சரிதா. கோயில். ஆ
சரி.
இந்த முப்பத்தி ரெண்டு விருதுகளும் கொண்டு வன்னியராகப்பட்டவர் அந்த நீலவன்னிய குதிரவிலே தோன்றுவிக்கிறார்.
ஆ ஆ சரி.
அப்படி அந்த தோற்றுவிக்க விதத்திலே
ஆ ஆ
பங்குனி திங்கள்.
அவர் அது என்னைக்கு தோன்றுவிக்கிறார்?
ஆ
ஆ
அந்த பங்குனி மாதம் திங்கட்கிழமை என்று
ஆ கோயில்.
ஏழாம் தேதி.
சுக்கரா சிங்க லக்குணத்திலே உத்தரா நட்சத்திரத்திலே அந்த
ஆ கோயில்.
ஆ உத்தர நட்சத்திரம்.
உத்தரவன்னியர் தோன்றுவிக்கிறார்.
ஆ ஆ
அந்த வாதாவி எனதாவி என்ற அசுரனை அழிப்பதற்காக
அசுரன்
அழிக்கிறதுக்காக
அந்த உத்தரவணியை தோற்றுவிக்கும் போது
அழிப்பதற்காக
பொறுக்கிறார். எதனால பொறுக்கிறார்?
அழி உத்தர வாதாவி எனதாவி அசுரனை
அசுரன்
அழிக்கிறதுக்காக
அழிக்கிறதுக்காக உத்தரவணியர் பிறக்கிறார்.
அழிக்கிறதுக்கே உத்தரவன் தோன்றார்.
பொறுக்கிறார்.
அப்படி பிறக்கக்குள்ள தேவலோகத்துக்கெல்லாம் அதிபதி தேவேந்திர மகளை மந்திரமாலை திருமணம் முடித்து தர திருமணம் முடித்து தர அப்படியே வன்னியர் என்ன செய்தார்?
ஆ ஆ திருக்கல்யாணம் செஞ்சாங்க. ஆ ஆ
போருக்கு செல்ல வேண்டும் வாதாவி எனதாவி என்ற அசுரனை அழிப்பதற்காக போருக்கு செல்ல வேண்டும் என்று ஒரு வன்னியராக போனால் பத்தாது, ஐந்து வன்னியர்கள் உருவாக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி யார் யார் போறாங்க?
அழிக்க வேண்டும். ஆ முடியாது. ஆமாம்.
ஐந்து வன்னியர்கள் போறாங்க. அந்த ஐந்து வன்னியர்கள் யார் யார்?
ஆ
பாலநதி வடகிரியே உத்தரவன்னியர், பரங்கியபூரும் பண்ணமுட்டை கிருஷ்ணவன்னியர், காவேரி கண்டவர்க்கும் பிரம்மவன்னியர்,
சரிதா. கோயில்.
கிருஷ்ணவன்னியர்.
ஆ சரிதா.
தில்லைக்கு கீழ்ப்பாய் ஜம்மு வன்னியர், அழகரைக்கு மேல் அக்னி வன்னியர் என்று
அக்னி
அஞ்சு பேர்
ஐவர்
கோத்திரம் அஞ்சு கோத்திரம் அஞ்சு.
போகிறாங்க போகிறாங்க.
ராஜாக்கள் சேர்ந்து அந்த திருவாகடலை அழித்து அந்த ரத்னாபுரி பட்டணத்தை அழித்து வாதாவே கோட்டையை அழித்து சூரசம்ஹாரம் செய்து
ஆ அடசி செப்பு. ஆ ஆ ஆ
அதான்
அந்த
செஞ்சு.
சிங்கக்கொடி நம்மள்ட்ட வந்தது.
அந்த அந்த சூரசம்ஹாரம் செய்து அந்த சூரசம்ஹாரம் செய்த உடனே உத்தரவன்னியராகப்பட்டவர் இதுக்கு வராரு.
ஆ ஆ ஆ தேவலோகத்துக்கு வரார்.
தேவலோகத்துக்கெல்லாம் தேவேந்திர பட்டம் வர வராரு.
ஆ ஆ மாமனார்.
அந்த தேவேந்திர பட்டம் வரக்குள்ளே தேவேந்திரன் என்ன அழைக்கிறார்? வாருங்கள் படையாண்ட படையாட்சி அவர்களே அப்படி
ஆ
பள்ளி புள்ள வாங்க பள்ளி
என்று அழைக்கிறார்.
இல்லை ஆ வந்து என் சிம்மாசனத்தில் அமருங்கள்.
வாருங்கள் என் படையாட்சியரே என்று சொல்லி அந்த உத்ர உத்ரவணியர் உத்ரவணியர் அழைக்கும் போது அந்த உத்ரவானப்பட்ட கடும் கோபம் கொண்டார்.
ஆ ஆ மாமா நீ மாமனா இருக்கலாம்.
அந்த கடும் கோபம் கொண்ட வேளையிலே, மாமா இனி எனக்கு பொண்ணு கொடுத்தவராக இருந்தால் அர்த்த அடுத்தபடியாக இருக்கலாம்.
அந்த பாரு அந்த ஷூட்டிங்கில் நின்று கொடு. ஆ ஆ
என்னை என் தாய் தந்த வைத்த பேர் எனக்கு வன்னியர் உத்ரவன்னியர் என்று பெயர் இருக்கவே நீ எப்படி என்னை படையாண்ட படையாட்சி அவர்கள் என்று எப்படி கேட்டீர்கள் அப்படின்னு கோபம் வந்து மாமனார் கூட பார்க்கல, கத்தி எடுத்துட்டு வந்துட்டார்.
ஆ கேட்க முடியும் காலத்தில் கோபம் வந்தது. ஆ ஆ
அப்படி அப்படின்னு சொல்லி, நீங்கள் எனக்கு உங்கள் உத்ரவன்னியர் பேர் எடுத்தது உண்மைதான் மருமகனே, ஆனால் நான் உன்னை படையாட்சி என்று அழைத்ததுக்கு அர்த்தம் உண்டு, நான் அர்த்தம் அதை சொல்லுகிறேன்.
ஆ ஒரு படையை சம்பாரம் செஞ்சு வந்ததால்
அந்த தேவேந்திரன் என்ன சொல்றாரு? நீங்கள் அந்த வாதாபி கோட்டையை அழித்து ரத்னாபுரி பட்டணத்தை அழித்து தேவலோகத்துக்கெல்லாம் சுகத்தை கொடுத்ததால படைகளை ஆண்டதால் நீ இன்று முதல் படையாட்சி என்று அழைக்கப்படுவாய் அப்படி என்று சொல்லி தேவலோகத்துக்கெல்லாம் தேவ தேவர்களுக்கு சுகத்தை கொடுத்து ஈஸ்வரன் வந்து வர கொடுத்து அந்த அந்த இன்னும் சத்தமாக ஆமா வாச அதோட சொல்லி அந்த தேவலோகத்தை தேவத்துக்கு சாலு அந்த தேவலோகத்துக்கெல்லாம் தேவர் இது பண்ணி சுகத்தை கொடுத்துட்டாரு என்று சொல்லி அவங்களுக்கு ஜக்கம்மா குறி பண்ணி இன்னும் ஜெயபாகா போடு.
ரத்னாபுரி பட்டத்தை அழித்து ஆ கொடுத்து படையாட்சி பட்டம் உனக்கு அப்படின்ட்டார். தேவேந்திரன் கூப்பிட்டார். ஈசன் என்ன வரம் கொடுத்தார்? ஆ மாமனார் கொடுத்த வரத்தை வாங்கிட்டாங்க. உடனே ஈசன்கிட்ட வராங்க. கொப்பு தானே மாமனார் கொடுத்த வரம் சன்மானத்தை கொத்துட்டாங்க. ஆ ஆ கிட்ட வராரு.
ஆமா.
வாரு என் பள்ளியாரு வந்து என் சிம்மாசனத்தில் உட்காருன்னு சொன்னார்.
ஆ ஆமா.
அப்பா நீ அப்பனா இருக்கலாம்.
ஆ ஆமா.
யார்? சிவன்.
ஆமா.
உன் நெற்றிக்கு என்ன வேறு இல்லாதையும் தாய் தந்தை எனக்கு அக்கினாதேவியும் தோப்பும் சிவனாகவும் வாரியன் பள்ளியாரே அந்த சிம்மாசனத்தில் அமரு சொன்னீங்களே, அதுக்கு வேகத்தை காட்டு, வேகத்தை காட்டா உன் நாக்கை அறுத்துறனாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கத்தி வச்சுட்டாரு
அப்பா காலைல
ஆ
கழுத்துல.
ஏஞ்சி கையால் கழுவிட்டு ப பல்ல விளக்கிட்டு நெத்தியில துண்ணு வச்சுட்டு பள்ளிக்கூடம் நம்ம பள்ளிக்கூடம் பள்ளிக்கும்
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
பேர் பள்ளின்னு
ஆ
வெள்ளிக்கும்
வருதுல்ல,
ஆ ஆமா.
உரை கிடையாது அப்படின்ற காலத்தில் அதெல்லாம் என்ன செஞ்சாங்க, அஞ்சு பேர் ஒரு ஊர் இருந்தால் தாக்கு பிடிக்காது.
ஆ ஆ ஆ ஆமா.
பழநதி வடகரில் உத்தரவன்னீர், பருவிப்பான பெண்ணவர் முட்டை கிருஷ்ண வன்னீர், ஆலமுட்டம் காளேஸ்வரர் அக்கினி வன்னீர், காவேரி கரமுட்டா பெரும வன்னீர், கிள்ளுக்கு கிழிப்பாது சம்பு வன்னின்னு சொல்லி
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
ஜம்புனியர் ஐவர்
அஞ்சு ராஜா அஞ்சு ராஜாக்களை
ஆ
ராஜாக்கள்
பிரித்து கட்டினாங்க.
ஆமா.
அந்த பிரித்து கொடு காட்டுங்க ஒரு காலத்தில் அந்த பிரித்து கொடு கா குடிச்சி பிரித்து காட்டு காலத்தில் கட்டி கொடுத்தவங்க ஒருத்தவங்க, கட்டி கொடுக்காத ஒருத்தவங்க, மூணு மாதம் புலத்தாசி ஒருத்தவங்க, நாலு மாதம் மாதமாக இருந்தவங்க ஒருத்தவங்க.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
அதுதான் கிருஷ்ணவனை கோத்திரத்தை அதை தான் எடுத்து வந்து கூட்டுற கா காஞ்சி வரத்தான் கூட்டுன்றது அவங்கள.
ஆமா.
பெருமானை கோத்திரத்துக்கு அந்த கட்டி கொடுக்காத பொண்ணை கட்டினான் பாரு, அவன் தான்
ஆ ஆ
அவங்க தான் பிரம்மணியர்.
பெருமானை கோத்திரம்.
ஆமா.
இந்த பெருமானை கோத்திரம் தான் பதினெட்டு பட்டம், முப்பத்தி ரெண்டு விருதுகள், தொண்ணூத்தாறு தத்துவம், முப்பத்தாறு கல்வி காணாங்க.
ஆ ஆமா. ஆமா.
இந்த காஞ்சி வரத்தா கூட்டுக்கு வேற இனம் வேற வார்த்தைக்கு வேற பொ சொல்லுக்கு பொருளுக்கு புள்ள கிடையாது.
ஆ எது இல்லை. ஆமா.
அப்படி நம்ம விருதுக்கார புள்ள வந்து சொல்லிட்டு மலையாள சட்டமாக கோரி சேர்த்து ஜெய பாக்கா போட்டு வீர வன்னியனுக்கு வீரகண்டாமணிக்கும் என்ன சுகங்கா கட்டாமோ.
ஆ ஆ ம் ம் ஆ.
சிவனோட வேர் விழுந்து சிவனோட வேர் விழுந்து தீனா தள்ளி வந்து மறுமலை மாலையோடு மகாமுரு செர்சல் மன்னன் கவனமா தேரப்போ ரெண்டு கல்ல தூவை அரம்பையா கவரி வீச யாழாத்தி எந்திரிக்கை கவமனை கொஞ்சம் நான் நட்பல் துணுக்க வந்து விருதுகள் முப்பத்தி ரெண்டு விளக்கு மேல் மாறி பூனல் தலமெல்லாம் உள்ளாப்பா தளத்து போல் வீரவனின் புஜமெல்லாம் உள்ளா பொறை மேல் வருகின்றார்.
ஆ. சரதா. ஆ. ஆ. சரதா. ஆ. ஆ. ஆ.
அப்பா என்ன ரூபத்தில் வருனால் சதுல தங்கக்கிரணமும் மார்பே பூணலும் கத்திக்கரையும் அருகால் பீடும் மகார் பேரிக்க சிங்கமுகத்தோட சிங்கக்கொடி புலிக்கொடி வருடக்கொடி அனுமத கொடி வீரகண்டாமணி வீரவண்டியம் அப்பா முப்பத்தி ரெண்டு விருதும் பதினெட்டு பட்டமும் கலைஞராய் தோலைஞராய் மலுவையார் தந்தையார் சின்னாதேவர் பெரியாதேவர் பணியாண்டவர் பணியாட்சி சம்டியார் பண்டாரத்தார்.
ஆ. சரதா. ஆ. கோ சரதா. ஆ. கோயில். ஆ. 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 ஆமா. ஆ. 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 ஆ.
அப்பா பதினெட்டு பட்டமும் முப்பத்தி ரெண்டு விருதும் நம்ம சேவிக்குமான பிள்ளை.
ஆமா. ஆ. ஆமா.
வேற வார்த்தைக்கு வேற சாதிக்கு வேற இனத்துக்கும் போற புள்ள நம்ம கிடையாது.
ஆமா. இல்லை.
செட்டியார் வெள்ளாரம் எட்டி பாப்பான் நஞ்சில பிஞ்ச கலந்தவங்க பிஞ்ச நஞ்ச கலந்தவங்க அவங்க அம்மா நேரம் கொடுத்தா நம்ம போகிற புள்ள கிடையாது.
ஆ. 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 ஆமா. ஆ. ஆமா.
அப்புறம் நம்ம வன்னி குலத்துக்கும் ஜாதாச்சாரம் சிவாச்சாரம் குலாச்சாரம் சாதி மார்க்கம் ஜாதி கணக்கு ஜாதி கட்டுப்பட்ட பிள்ளை ஜாதி பிள்ளை சொத்து சொகடுக்கு ஆண் பிள்ளையும் கொடி கோத்து வந்த பெண் பிள்ளையும் சாதி குல விலங்கு தான் சாதி பிள்ளை.
ஆ. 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 ஆமா. ஆமா. ஆ. நம்ம சாதிப்பில்லை. ஆமா.
அப்படி நம்ம விருதுகார பிள்ளை வந்து சொல்லிட்டு அப்பா கொடுக்குற சன்மானம் எங்க அப்பா கிருஷ்ணமூர்த்தி பிடியாச்சி கொடுக்குறது ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் எட்டு முழ வேட்டியும் மலையாள சக்கமாக கோரி சேர்த்து ஜெய பாக்கா வச்சு என்ன சரண்யமா இருக்குண்டா.
ஆ. ஆமா. ஆ. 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 ஆ.
எங்கள் அப்பா கிருஷ்ணமூர்த்தி பிடியாட்சி ஆகும் ரோக சம்பவத்துக்கா சரஞ்சிக்கா சுகங்கா விளைஞ்சர் குடிக்கா மலவா கொண்ட தும்ப மணிபோல் நீங்க பட்டி பெருக்கி பால் பழம் விளங்கி அக்கினி கோத்த விளங்கி சம்மாட்டியா விளங்கி ஆடு விளங்கி மாடு விளங்கி வீடு விளங்கி என்னோ சரஞ்சிக்கா சுகங்கா விளைஞ்சர் குடிக்கா அந்த திருப்பாப்பள்ளி பாலேஸ்வரம் முழுத்திலையும் அந்த மலையனூர் அங்காள முழுத்திலையும் அந்த திருமோஷம் பூராயிரம் முழுத்திலையும் அந்த சிதம்பரம் நிறைய முழுத்திலையும் என் அப்பா குறை வைப்போம்.
ஆ. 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 ஆ.
அப்பா கிருஷ்ணமூர்த்தி பிடியாட்சி கொடுக்க ரூபாய் ஆயிரத்தி ஒன்று என்னோ சரஞ்சிகா சுகங்கா விளைஞ்ச குடிக்கா என்னோ சரஞ்சியமா என்ன விளைஞ்சே குடிக்கான் இருக்குண்டா என்னோ சரஞ்சியமா வாங்கிறது வட்டி இருக்கத்த முதல்.
ஆ. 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 இன்னும் செஞ்சுவா இருக்கணும்.